2026 நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தளபதி அவர்களை முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவோம் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்கனவே மாநாட்டுக்கு கதர்னாங்க, இப்போ தளபதியோடைய இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு கதறாங்க. இனிமேல் கதறிக்கிட்டே தான் இருப்பாங்க எல்லாரும். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ. தனது திரையுலகில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்து மக்களின் நலனிற்காக அதை தியாகம் செய்து இன்று அரசியலில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் அன்றும் இன்றும் என்றும் நமது நெஞ்சில் குடியிருக்கும், உங்களின் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் தங்க தளபதிக்கு உயிர் வணக்கங்கள், உயிர் வணக்கங்கள், உயிர் வணக்கங்கள். இன்று நம் அரசியலுக்கு வழிகாட்டியாக திகழும் அண்ணன் மதிப்பிற்குரிய பாசத்திற்குரிய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் நல்லாசியுடன் இன்று வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு எஸ் நவீன் அவர்கள் தலைமையில் இளைஞர் அணியின் செயலாளர் திரு வினோத் அவர்களின் செயல்பாட்டில் துறைமுகம் பகுதியை சார்ந்த அண்ணன் எம் ராஜேஷ் அவர்களின் மக்கள் படையோடு மற்றும் மாவட்டத்தை சார்ந்த இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இன்னைக்கு நம்ம எல்லாம் இங்கே கூடியிருக்கோம்னா புது உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் மாற்றுக் கட்சியை சார்ந்த நபர்கள் இணைவு விழா. இன்னைக்கு புதுசா சேர்றவங்க, மாற்றுக் கட்சியிலிருந்து வராங்க, அவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீங்கள் வெற்றி கழகம் என்னும் கோயிலில் வந்திருக்கிறீர்கள். இங்கு தளபதி எனும் சாமி உங்களை இரு கரங்களால் அரவணைக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் மாநாட்டில் சொன்னது போல நம் கொள்கைகளை பின்பற்றி சாதி, மதம், இனம் இந்த பாகுபாடை இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றாக பயணிப்போம், சமத்துவ கொள்கையோடு ஒன்றாக பயணிப்போம் என்று கூறி 2026இல் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தளபதி அவர்களை முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவோம் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க ஒண்ணு, ஒரு குட்டி கதை சொல்றேன். 1921 லண்டன் மாநகர்ல ஒரு மிகப்பெரிய நூலகம், லைப்ரரி. அந்த லைப்ரரியில பாத்தீங்கன்னா பரபரப்பா இருக்கும், எனி டைம் கூட்டமா இருக்கும். இந்த மதியான வேலையில மட்டும்தான் அங்க கூட்டம் இருக்காது. அந்த நேரத்துல தான் அந்த லைப்ரரியில வந்து அந்த லைப்ரரியோடைய அதிகாரி வந்து அந்த இடத்த வந்து ஆய்வு செய்வார். எல்லாம் கரெக்டா இருக்கா லைப்ரரியில அப்படின்னு ஆய்வு செய்வார். அப்படி ஒரு நாள் ஆய்வு செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கெட்டு போன ரொட்டி வாசம் வந்துச்சு. பிரெட், கெட்டு போன பிரெட்டோடைய வாசம் வந்துச்சு, ரொட்டி வாசம். உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் லைப்ரரியில யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த கோவப்பட்ட அதிகாரி கேட்கிறாரு, யார் இங்க சாப்பிடுறது, யார் அதுன்னு தேடி போறாரு. அப்ப சட்டுன்னு ஒரு இளைஞன் கையில ரொட்டியோட டேபிள்ல புஸ்தகத்தோட எந்திரிச்சு நிக்கிறார், பயத்த முகத்தோட. உடனே இந்த அதிகாரி சத்தம் போட்டு பேசுறாரு, நீ எதுக்கு உள்ள வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்ட, இனிமேல் நீங்க உன்னை இங்க நான் பார்க்கவே கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞன் தன்மையா சொல்றாரு, ஐயா நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணல, எனக்கு தெரியும் கல்லூரியில இருக்க கேன்டீன்ல ஒண்ணு காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணும், இல்லைன்னா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து சாப்பிடணும். எனக்கு காசு கொடுத்து சாப்பிடவும் என் கையில காசு இல்லை, எனக்கு கொடுத்து விடவும் வீட்டுல ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த அதிகாரி என்ன சொல்றாரு, நீ தான் நல்லா படிச்சிருக்கியப்பா, நீ இந்நேரம் நல்லா வேலைக்கு போயிருந்தானா செட்டில் ஆயிருக்கலாமே அப்படி சொல்றாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றாரு, ஐயா நான் செட்டில் ஆயிருக்கலாம், நான் நல்லா படித்தேன், நான் நினைச்சிருந்தா எப்பயோ செட்டில் ஆயிருக்கலாம், ஆனா என்னோட குறிக்கோள் அது கிடையாது, என்ன குறிக்கோள் வேற. என் நாட்டுல என் மக்கள் தீண்டாமையாலையும் வறுமையாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுக்காக நான் இன்னும் படிக்கணும், இன்னும் படிச்சு என் மக்களை முன்னேற்றணும்னு சொன்னவர் தான் இந்திய அரசியல் அமைப்பின் சட்ட மேதை டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஒவ்வொருக்குமான தலைவர் அம்பேத்கர், எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை வெளியிட்டார். உங்களுக்கே தெரியும், நேற்று நைட்ல இருந்து சோசியல் மீடியா நியூஸ் சேனல்ல எல்லாம் எவ்வளவு கதறல்கள் வருது அப்படின்ட்டு. ஏற்கனவே மாநாட்டுக்கு கதறினாங்க, இப்போ தளபதியோடைய இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு கதறாங்க. இனிமேல் கதறிக்கிட்டே தான் இருப்பாங்க எல்லாரும்.
எல்லாருக்கும் பிடித்தமான தலைவரா மாறுறது ஆகுறது நம்ம கையில இல்லை, அது ரொம்ப கஷ்டம். ஆனா தளபதி இப்போ தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான தலைவராக மாறி இருக்கிறார். என்றும் தளபதி வழியில் பயணிப்போம். இந்த வாய்ப்பளித்தமைக்கு திரு இளைஞரணி தலைவர் திரு நவீன் அவர்களுக்கும், இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நவீன் அவர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்களுடன் நன்றி, வணக்கம்.